தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றும் பல்வேறு குளறுபடிகள் நடந்துள்ளது என்றும் விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
கடந்த முறை மார்ச் 10ஆம் தேதி தேர்தல் தேதியை அறிவித்தார்கள். இந்த முறை தேர்தல் ஆணையத்தில் பல்வேறு குளறுபடிகள், தேர்தல் ஆணையர் பதவி 2 இடங்கள் காலியாக இருந்தன. அதனால் ஏற்பட்ட குளறுபடிகள் ஒரு வார கால தாமதமாக அறிவிக்க நேர்ந்திருக்கிறது. ஆனாலும் கடந்த முறை முதல் கட்ட வாக்குப்பதிவில் தமிழ்நாட்டை இணைத்ததைப் போல இந்த முறையும் முதல் கட்ட வாக்குப்பதிவிலேயே தமிழ்நாட்டுக்கு வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இடைவெளி 3 நாட்கள் உள்ளன. இன்னும் தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி கூட்டணியே அமைக்கவில்லை, அதிமுக கூட்டணியை அமைக்கவில்லை. இவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழலில் ஒரு வார கால இடைவெளி கூட தராமல் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் தேதியை அறிவித்திருக்கிறார்கள். வட மாநிலங்களில் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில், பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற ஒரே மாநிலங்களில் 3 அல்லது 4 கட்ட தேர்தல்களை, 7 கட்ட தேர்தல் கூட ஒரு சில மாநிலங்களில் அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரே நாள் ஒரே கட்ட வாக்குப்பதிவு. இதில் ஏதோ அரசியல் தலையீடு இருப்பதை உணர முடிகிறது. தமிழ்நாட்டை குறிவைத்துதான் அரசியல் காய்களை நகர்த்துகிறார்கள் என்பதற்கு தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பே நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. அடுத்து எதிர்க்கட்சிகள் விடுத்த கோரிக்கையை, பொதுமக்களின் கோரிக்கையை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை தேர்தல் ஆணையம்.